வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் pachaimalai யை பற்றி முழு விவரமும் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். நான் உங்களோட டைமை ரொம்ப வேஸ்ட் பண்ணாமல் ஜஸ்ட் ஒரு 3 to 4 மினிட்ஸ்க்குள்ளே நான் மொத்த விஷயத்தையும் நான் சொல்லியிருக்கேன். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட ஏதாவது கருத்து இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். வாங்க இந்த வீடியோவை பார்ப்போம். வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இடம் தாம்பரத்தில் இருக்கிற pachaimalai தான். இந்த மலையை பற்றி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. நானும் சோஷியல் மீடியாவில் பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் முதல் வாட்டி இப்போ தான் இந்த கோயிலுக்கு வரேன். ஸோ என்னோட சேர்ந்து உங்களையும் இந்த கோயிலுக்கு நான் கூப்பிட்டு போகிறேன். இது வரைக்கும் இந்த கோயிலை பற்றி கேள்விப்பட்டதே இல்லைன்னா இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். இல்லை இதுக்கு முன்னாடி இந்த கோயிலை பார்த்துருக்கீங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம உள்ளே போவோம். பைக்கை பார்க் பண்ணிவிட்டு இந்த கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு நமக்கு 2 வழி இருக்குது. இது ஒரு சின்ன மலை தான். அதோட ஒரு 50லேருந்து 100 படிகள் தான் இருக்கும். ரொம்ப சிரமப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு 10-15 நிமிஷத்துல நீங்கள் மேலே ஏறி வந்துடலாம். 2 வழி இருக்குது. ஒரு வழி பார்த்தீங்கன்னா கரடுமுரடான ஒரு படி தான். ஆனால் உங்களுக்கு பாறைகளாலே படியை உருவாக்கியிருக்காங்க. பட் இதில் ஏறி போனீங்கன்னா டேரெக்டாக மலையோட உச்சிக்கே நீங்கள் போயிடலாம். எங்கேயுமே நீங்கள் டைவெர்ட் ஆக வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் ரைட் சைடு பக்கம் இருக்கிற இந்த படிக்கட்டு வழியாக போனீங்கன்னா பாதி தூரம் வரைக்குமே படிக்கட்டு நல்லா இருக்குது. அதுக்கப்புறமா நீங்கள் எப்படி இருந்தாலுமே இந்த பாதைகளால் ஆன படிக்கட்டு வழியாக தான் நீங்கள் மேலே ஏறி போயாகணும். வேறு வழி கிடையாது. வேணா பாதி தூரம் வரைக்கும் நல்ல படிக்கட்டில் வேணால் நீங்கள் ஏறிக்கலாம். நான் உங்களுக்கு நல்ல படிக்கட்டு வழியாகவே நான் ஏறி போகிறதுக்கு உங்களுக்கு வழியை காட்டுறேன். அந்த நல்ல படிக்கட்டு வழியாக எவ்வளோ தூரம் போகலாம், அதுக்கப்புறம் எங்கே போய் ஜாயிண்ட் ஆகுது அப்படிங்கிற முழு விவரமும் இந்த வீடியோவில் இருக்குது. ஸோ கட் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் அப்படியே கண்டினியூவாக பாருங்கள். இந்த படிக்கட்டு வழியாக ஏறி வந்தீங்கன்னா இந்த இடத்துக்கு தான் நீங்கள் ரீச் ஆவீங்க. இந்த இடத்துல எனக்கு தெரிஞ்சு எதுவும் இல்லை, ஒரு வீடு மாதிரி இருக்குது. நானும் முதல்ல கோயிலுன்னு நினச்சேன், ஆனால் ஒரு வீடு தான், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. கொஞ்சம் தூரம் மேலே ஏறி போனீங்கன்னா ஒரு சிவன் கோயில் இருக்குது. அங்கே போய் நீங்கள் சாமியை வணங்கிட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் மேலே ஏறி போகலாம். ஆனால் அந்த கேட்டு மூடி இருக்குது. மேபி கோயில் திறந்துருக்க நேரத்தில் மட்டும்தான் அந்த கேட்டை ஓப்பன் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். நான் போன டைமில் மூடி இருந்தது. ஸோ இப்போ நம்ம இங்கே உள்ளே போகிறத விட்டுட்டு நேராக நம்ம மேலே மலைக்கு ஏற ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சைட்லேயே ஒரு சின்னதாக ஒரு வழி இருக்கும். அந்த வழியில் நீங்கள் உள்ளே போனீங்கன்னா கொஞ்சம் தூரம் போனாலே போதும், ஒரு சூப்பரான ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. ஃபுல்லாகவே பாறைகளால் ஆன ஒரு மலை குன்று மாதிரி தான் இருக்குது. அந்த இடத்துல நின்று chennaiயோட அழகை சுற்றி பாருங்க. ஒரு 10 நிமிஷம் உட்காந்து தண்ணி குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் காற்று வாங்கிட்டு அதுக்கப்புறமா நான் சொன்ன அந்த பாதைகளால் ஆன படிக்கட்டுக்கு தான் நீங்கள் வரணும். ஸோ அங்கே இருக்கிறவங்களை யார்கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க. இல்லைனா நீங்கள் கொஞ்சம் தூரம் நடந்து வந்தாலே அந்த பாதைகளால் ஆன வழிக்கு நீங்கள் வர முடியும். ஸோ அந்த வழிக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னா நேராக மலை ஏற வேண்டியதான். அங்கேருந்து கொஞ்சம் தூரம் தான், ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாது. மேலே ஏறினீங்கன்னா கோயிலுக்கு வந்துடுவீங்க. இந்த இடத்துல தான் இருக்காங்க மகாயுக காளி காமதிர்கா தேவி. இந்த கோயில் ஒரு மலையோட உச்சியில் இருக்கிறது ரொம்பவே அழகாக இருக்குது. இந்த கோயில் பொதுவாகவே ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் 4 மணிக்கு மேலே ஓப்பன் பண்ணுவாங்கன்னு சொல்கிறாங்க. கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி கோயிலுக்கு வெளியிலே பார்த்தீங்கன்னா காளியோட ஒரு சின்ன சன்னதி வச்சுருக்காங்க.
அதுக்கு ஆப்போசிட்டில் தான் கோயிலே இருக்குது. கோயிலுக்கு முன்னாடி சின்னதாக ஒரு நந்தி இருக்குது. அந்த நந்தியில் பார்த்தீங்கன்னா மயில் இருக்கிறத பார்க்க முடியுது. இந்த கோயிலை அழகாகவே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. புதுசாக பெயிண்ட் அடித்து பார்க்க ரொம்ப புது பொலிவோட ரொம்ப அழகாகவே இருக்குது இந்த கோயில். இந்த காளியை ஒரு வாட்டி நல்லா வணங்கிட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு வெளியில் இருந்துகிட்டே கோயிலை ஒரு வாட்டி வணங்கிட்டு அந்த கோயிலுக்கு பின்னாடி ஒரு சூப்பரான ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. அதையும் முடிஞ்ச வரைக்கும் உட்காந்து கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் மலையை விட்டு இறங்கலாம். நீங்கள் இந்த கோயிலுக்கு போகிறீங்கன்னா ஒன்று காலையில் ஒரு 6 to 8க்குள்ளே போங்க, இல்லைன்னா ஈவினிங்கு ஒரு 5 மணிக்கு மேலே வாங்க. ஏன்னா வெயிலோட தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு ஏறத்துக்கும் இறங்கிறதுக்கும் சிரமமாக இருக்கும். இந்த டைமில் வந்தீங்கன்னா வெயில் இருக்காது, கொஞ்சம் ஈஸியாகவே போயிட்டு திரும்ப இறங்கி வந்துடலாம். ஃபைனலாக இறங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம வண்டி நிப்பாட்டின இடத்துக்கே வந்தாச்சு. ஸோ நான் சொன்ன மாதிரி நீங்கள் இந்த பாதைகளால் ஆன வழியில் போனீங்கன்னா நேராக மலைக்கு நேராகவே போயிடலாம். நீங்கள் நல்ல படிக்கட்டு இருக்குன்னு சொல்லி அந்த பக்கமாக போனீங்கன்னா கொஞ்சம் சிரமப்பட்டு தான் போகணும். இந்த வீடியோவில் பச்சைமலையை பற்றி என்னுடைய முழு விவரத்தையும் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். நீங்கள் இது வரைக்கும் இந்த கோயிலுக்கு வந்தது இல்லைன்னா இனிமேல் வந்து பாருங்கள். இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்கன்னா உங்கள் அனுபவம் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலில் இந்த மாதிரி தொடர்ந்து நிறைய கோயில் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள்லாம் வரும். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.